அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளனத்தினுடைய மாநில துணைத் தலைவர், அதே மாதிரி அரசியல் விமர்சகர் CP Krishnan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு செய்தி ஒன்று பார்க்க முடிந்தது. அது என்னன்னா, மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுல இந்திய குடும்பங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது 5 ஆண்டுகள் இல்லாத அளவு 14 லட்சம் கோடி ரூபாயாக சரிந்திருப்பதாக அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கு. அது தொடர்பாக தான் இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு உங்களை நேர்காணல் செய்யறதுக்கு வந்திருக்கோம். இந்த செய்தியை பார்க்கும்போது அடிப்படையில இந்த சரிவிற்கு என்ன காரணம், அதுல இருந்தே நம்ம உரையாடலை தொடங்கலாம்.
முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா டாக்ஸேஷன் பாலிசி.
ம்.
இன்னைக்கு வந்து BJP அரசாங்கம் வந்து 2014 வரும்போது அவங்க என்ன சொல்லி வந்தாங்கன்னா, குறைஞ்சபட்ச டாக்ஸ் லிமிட் என்பது 5 லட்சமா மாற்றணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ராமிஸ், எலெக்ஷன் ப்ராமிஸ்.
ம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அந்த எல்லாரோட பரப்புரைகளில் அன்றைக்கு இருந்த பின்னாடி பிரதமராக வந்த Modi, அப்புறம் நிதியமைச்சராக வந்த அருண் ஜேட்லி அவர்கள், அவங்க முக்கியமான தலைவர்களோட பரப்புரையில அவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா ரைஸ் பண்ணாங்க. காங்கிரஸ் அரசாங்கம் வந்து 10 ஆண்டு காலத்தில் டாக்ஸ் லிமிட்டை வந்து 5 லட்ச ரூபாய் கூட ஏத்தலை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இவங்க வந்து ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு முடிய போகுது, இன்னைக்கும் அதே 2.5 லட்ச ரூபாயில தான் வச்சிருக்காங்க.
ம்.
5 லட்ச ரூபாய் மாத்தலைன்றது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் மாறாக பாத்தீங்கன்னா, ஒரு நியூ டாக்ஸ் ரெஜிம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த நியூ டாக்ஸ் ரெஜிம்ல எந்த விதமான கன்செஷனும் கிடையாது சேவிங்ஸ்க்கு.
ம்.
ஏடிசின்னு சொல்லுவோம் இப்போ ஓல்டுல.
ம்.
அதுல வந்து பிபிஎஃப்ல போட்டால் 1.5 லட்ச ரூபாய் இருக்கும். அதே போல ஹவுசிங் லோன் அதை திருப்பி கட்டினா அதுக்கான வந்து அந்த முதல் திருப்பி கட்டும்போது அது ஒரு 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் சேவிங்ஸ் இருக்கும்.
ம்.
அப்படி இப்போ எல்ஐசியில் போட்டால் அப்படி பல சேவிங்ஸ் இருக்கும். அதே போல பல்வேறு விதமான சிறு முதலீட்டுகளுக்கெல்லாம் உங்களுக்கு சலுகை கிடைச்சது. இது எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க, மொத்தமாக தூக்கிட்டாங்க.
ம்.
இப்போ எதுவுமே கிடையாது உங்களுக்கு. மெடிக்கல்லாக இருந்தாலும் கிடையாது, பிசிக்கலி சேலஞ்சராக இருந்தாலும் கிடையாது, மென்டலி சேலஞ்சராக இருந்தாலும் கிடையாது. எல்லா கன்செஷனையும் தூக்கிட்டு புது ரெஜிம்ல எதுவுமே இல்லைன்ட்டாங்க. அப்போ இந்த அரசாங்கம் வந்து ஒரு சேவிங்ஸ் ட்ரிவன் எக்கானமிலிருந்து ஒரு ஸ்பெண்டிங் எக்கானமி நோக்கி இந்த நாட்டு மக்களை செலுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கு.
ம்.
அது ஒரு முக்கியமான காரணமா இருக்கும்.
ம்.
அந்த சேவிங்ஸ் என்பது, சேமிப்பு என்பது குறைந்ததற்கு.
ம்.
அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் வந்து அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய கொள்கை இருக்கு இல்லையா, அது வந்து மிக பணக்காரர்களுக்கு சாதகமாகவும் பெரும் பணக்காரர்களுக்கு சாதகமாகவும் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு எதிராகவும் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார கொள்கை அது வந்து மேலும் இவங்களுடைய அந்த சேமிப்பை குறைக்கிறதுன்றது பார்க்கலாம்.
ம். ம்.
உலக அளவுல வந்து இன்னும் இப்ப தேர்தல் வாக்குறுதிகளா வருவதே கூட, திரும்பவும் நாங்க ஆட்சிக்கு வந்தா 3வது பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடாக மாத்துவோம்லாம் பேசுறாங்க. இப்ப இன்னொரு பக்கம் குடும்பங்களுடைய சேமிப்பு என்பது நாளுக்கு நாள் குறைஞ்சுகிட்டே வருது. இதே சமயங்கள்ல கடன் வரம்பு, கடன் வாங்கின அந்த விகிதமும் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகரிச்சிருப்பதாக செய்திகள் இருக்கு. 11 லட்சம் கோடி வரைக்கும் கடன்கள் என்பது இந்திய குடும்பங்கள் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் கடன் அதிகரிக்குது, இன்னொரு பக்கம் சேமிப்பு என்பது குறையுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை மக்களுக்கு ஏற்படுத்தும்?
முதல்ல வந்து இந்த பொருளாதாரத்தை வந்து நாங்க வந்து மூன்றாவது பொருளாதாரமாக்குவோம், இப்போ ஐந்தாவது பெரிய பொருளாதாரமா மாறிட்டோம், ஆறாவது பெரிய பொருளாதாரமா மாறிட்டோம் நாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கிமிக்.
ம்.
அது இப்போ நீங்க வந்து யூஎஸ் எக்கானமி இருக்கு, அதுக்கப்புறம் சைனா, யூஎஸ் வந்து எங்கேயோ இருக்கு, 28 ட்ரில்லியன் டாலர் இருக்கு, அதுக்கப்புறம் 14-15 ட்ரில்லியன் டாலர் இருக்கு சைனா, அதுக்கப்புறம் 8-9 ட்ரில்லியன் டாலர்ல ஜப்பான், ஜெர்மனிலாம் வருது.
ம்.
இப்போ நம்ம வந்து 3 ட்ரில்லியன் டாலர்ல இருக்கோம். 5 ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் மற்றவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து யூகேவை ஓவர்டேக் பண்ணி அஞ்சாவது பெரிய பொருளாதார நமக்கு வளர்ச்சி அடைந்த நாடாக நம்ம மாத்திட்டோன்றோம்.
ம்.
ஒன்று பாகிஸ்தான்ல இருக்கவர் கூட யாரோ ஒருத்தர் பேசினாரு, India வளர்ச்சி நோக்கி போகிறது, பாகிஸ்தான் பிச்சைங்க.
ம்.
அப்ப பாகிஸ்தான்ல இருக்கவங்களாம் தெரிஞ்சிருக்கு, India வில் இருக்கவங்களுக்கு தெரியல, இப்படி எல்லாம் கேம்பெயின் நடக்குது. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, பரகால பிரபாகர் அவர்கள் திரு நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவர் சொல்லும்போது சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க, India வந்து யூகேவை பிரிட்டனை நீங்க ஓவர்டேக் பண்ணிட்டீங்க இல்லைங்களா, அப்ப நீங்க வந்து 5th largest economy ஆயிட்டீங்கன்றீங்க.
ம். அவர். ம்.
சரி, அப்ப பிரிட்டன்றது என்ன, ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு. அப்ப India வளர்ச்சி அடைந்த நாடு ஆயிடுச்சா அப்படின்னா இல்ல இல்ல, நாங்க 2047 தான் வளர்ச்சி அடைந்த நாடு நோக்கி போவோன்றீங்க. அப்ப என்ன கோல் போஸ்ட் அது?
ம்.
அப்ப நீங்க வளர்ச்சி அடையாத நாடு இன்னைக்கும் டெவலப்பிங் கண்ட்ரி, இல்ல அண்டர் டெவலப்டு கண்ட்ரிக்கும் டெவலப்பிங்க்கும் நடுவில் இருக்க கண்ட்ரி.
ம்.
நாங்க 5th largest economy ஆயிட்டோம்னா India வோட பாப்புலேஷன் என்ன, 140 கோடி. பிரிட்டனோட பாப்புலேஷன் என்ன, பர் கேபிட்டா இன்கம் போட்டீங்கன்னா India மாதிரி பிரிட்டன் பாத்தீங்கன்னா 100 பங்கு கூட இருக்கும் அது.
ம்.
அப்ப நீங்க இதெல்லாம் மக்களை வந்து கொஞ்சம் திசை திருப்பத்துக்கும் ஏமாத்துறதுக்கும் கூட உதவலாம்.
ம்.
ஆனா உண்மையான நிலைமை என்னன்னா, India ல கொடிய வறுமையில் இருக்கக்கூடிய உலக மக்கள் ஒரு 50-70 கோடி பேர் இருக்காங்கன்னா அதுல 22 கோடி பேர் India ல இருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொரு நொடிக்கும் 2 பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளப்படுறாங்க. அவங்களுக்கு சுகாதார வசதி, மருத்துவ வசதி கிடைக்காம ரொம்ப கொடுமையில இருக்காங்க.
ஆ.
இந்த நாட்டோட பொருளாதார திட்டம் எப்படி இருக்குன்றதுக்கு ஆக்ஸ்ஃபார்ம் வந்து ரொம்ப தெளிவா புள்ளி பர்ஃபெக்டா வைக்கிறாங்க. நீங்க வந்து டாப் 1% உலகத்துல இருக்கிற India வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் 1% பணக்காரர்கள் 40% சொத்து இருக்கு மொத்த சொத்துல.
ஆ. ம். ம். மொத்த சொத்து.
டாப் 10% கிட்ட 77% சொத்து இருக்கு.
ம்.
ஒரு பக்கம் 77% சொத்து இருக்கவங்க ஜிஎஸ்டி எவ்வளவு கட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 3% தான் கட்டுறாங்க.
ம்.
நீங்க அடுத்து மிடில் கிளாஸ் பாத்தீங்கன்னா டாப் 10க்கு அடுத்து நெக்ஸ்ட் 40% மிடில் கிளாஸ். அவங்க கையில 20% சொத்து இருக்கு, அவங்க 33% ஜிஎஸ்டி கட்டுறாங்க.
ம்.
பாட்டம் 50% பாத்தீங்கன்னா கீழே அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய 70 கோடி மக்கள், அவங்க கையில வெறும் 3% சொத்து தான் இருக்கு.
ம்.
ஆனா அவங்க தான் 64% ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அப்போ ஒரு பக்கம் நீங்க என்ன பண்றீங்கன்னா கார்பரேட் டாக்ஸ் 30ல இருந்து 22 குறைக்கிறாங்க.
ம்.
புதுசா நீங்க தொழில் தொடங்கினா அவங்களுக்கு 15% போறன்றாங்க. இன்னொரு பக்கம் 14.5 லட்சம் கோடி இன்னைக்கு வங்கியினோட வரா கடனை கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்றாங்க. இன்னைக்கு அவர்களுக்கான எல்லா சலுகையும் கொடுத்து விட்டு இன்னைக்கு இன்கம் டாக்ஸ்ல கூட இவங்களுக்கு சாதாரண மக்களுக்கு எந்த சலுகையும் மிடில் கிளாஸ்க்கு கொடுக்காம ஜிஎஸ்டி மூலமா, ஜிஎஸ்டி நீங்க பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல 50,000 60,000 கோடியில இருந்து இன்னைக்கு 2.25 லட்சம் கோடி நோக்கி போகுது.
ம். ம். ம்.
1.25 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் கோடி. அப்போ நீங்க ஜிஎஸ்டின்றது சாதாரண மக்கள் மீது விதிக்கக்கூடிய வரி. அப்ப சாதாரண மக்களை கசக்கி புழிஞ்சி இந்த பாட்டம் 50% இருக்காங்க இல்லையா, அவங்க தான் 64% மறைமுக வரியை செலுத்துறாங்க அவங்க வாங்குற பொருள்.
ஒவ்வொரு முறை குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். ஒவ்வொரு முறை ஜிஎஸ்டி அதிகமா வசூலாகும்போது, இப்ப சமீபத்தில ஒரு 3 தினங்களுக்கு முன்னாடி வந்த செய்தி கூட. ஜிஎஸ்டி ஒவ்வொரு முறை அதிகமா வசூல் பண்ணும்போதும், அது ஒரு சாதனையா தானே இந்த அரசு சொல்லுது. இப்ப நம்பர் கேம் ஆடுறாங்களா?
அதாங்க அவங்க என்ன சாதனையா இல்லைங்க, சாதனைனா என்ன சாதனை? நாங்க சாதாரண மக்களை கசக்கி புழிஞ்சு வாங்கிட்டோம் பாருங்க அப்படின்ற சாதனை தான். நீங்க ஒரு நாட்டுல ஏற்றத்தாழ்வு குறையணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம நாட்டோட டைரக்ட் பிரின்சிபல் என்ன சொல்லுது? 37ல இருந்து 42 டைரக்ட் பிரின்சிபல் எடுத்து பாத்தீங்கன்னா மோனோபொலியை உருவாக்கக்கூடாது, இந்த நாட்டுல இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கணும், ஏற்றத்தாழ்வை குறைக்க வேண்டும், அதை நோக்கி பொருளாதாரம் போகணுன்றது.
ம். ம்.
ஆனா இந்த அரசாங்கம் 10 ஆண்டு காலமா என்ன பண்ணிருக்குன்னா இதுக்கு நேர் எதிரா நம்ம நாட்டினுடைய அரசியல் அரசமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிராக அந்த அரசாங்கம் செயல்படுது. பணக்காரர்களை பெரும் பணக்காரர்களா மாத்துது.
ம்.
இந்த ஒரு வருஷத்துல மட்டும் $67 பில்லியன் உருவாகி இருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
நீங்க $1 பில்லியன் 8,300 கோடி ரூபாய் குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட இருந்தா $1 பில்லியன், அது 100 கோடி அப்படின்னு சொல்றோம் டாலர்ல 83 ரூபாய்.
ம்.
அப்ப நீங்க வந்து இந்த ஒரு வருஷத்துல $67 பில்லியன் India வில் உருவாகி இருக்காங்கன்னு சொல்றாங்க. மொத்தம் வந்து 265 பேர் 278 பேரும் நம்பர்ல இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. 1992ல வெறும் $1 பில்லியன் தான் இருந்தார். இன்னைக்கு வந்து 265 பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் 22 கோடி மக்கள் வந்து வறுமையில் இருக்காங்க. அப்படின்னா நீங்க ஜிஎஸ்டி வரி அதிகமாக அதிகமாக அவங்க என்ன அர்த்தம்னா நாங்க சாதாரண மக்கள் மீது வரியை திணிச்சிட்டோம்ன்றாங்க.
ம்.
ஆண்டுக்கு சராசரி பாத்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துல ஒரு 2.5-3 லட்சம் கோடி ரூபாய் வந்து பெட்ரோலியம் பொருட்கள்ல வந்து வரி வச்சிருக்காங்க.
பொருட்கள்லாம் வாங்கியிருக்காங்க.
அது யார் மீது விதிக்கிறாங்க?
ம்.
அதுவும் சாதாரண மக்கள் மீது தான். அப்ப இந்த அரசாங்கம் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அவங்க முன்னாடிலாம் வந்து ஒரு பேருக்காக சொல்லுவாங்க, உழைப்பாளிகள் இல்லைன்னா இந்த நாட்டுல வந்து செல்வம் வளராது, அவங்க தான் வந்து கடுமையா உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேருக்காவது பிரதம மந்திரியா இருக்கவங்க, நிதி மந்திரியா இருக்கவங்க, அல்ல லேபர் மினிஸ்டரா இருக்கவங்க எல்லாம் வந்து உழைப்பாளர் தினத்துக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அன்னைக்காக சொல்லுவாங்க.
ம்.
இவங்க அது கூட இல்லை, விட்டுட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, லேபருக்கும் இந்த நாட்டினுடைய செல்வ உற்பத்திக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
ம்.
செல்வத்தை உருவாக்குபவர்கள் யார் பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ் தான்.
ம்.
அதனால அவங்களுக்கு தான் நாங்கள் சலுகை செய்வோம், அவங்க பக்கம் தான் நிற்போம், அவங்களுக்காக தான் நாங்கள் மானிட்டைசேஷன் பாலிசி கொண்டு வருவோம், அவங்களுக்காக தான் டிமானிட்டைசேஷன் பாலிசி கொண்டு வருவோம், அவங்களுக்காக தான் இன்னைக்கு பொதுத்துறை விற்போம். இதெல்லாம் உங்களுக்கு புரியல, சாதாரண மக்களுக்கு புரியாம இன்னும் நீங்க நாங்க உங்க பக்கம் நிக்கிறோம்னு சொன்னீங்கன்னா நீங்க ஏமாந்து போனா நாங்க என்ன பொறுப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இந்த அரசாங்கம்.
ம். ம். இப்போ ரகுராம் ராஜன் அவர்கள் எல்லாமே கூட இந்த பொருளாதார கொள்கையை விமர்சனம் பண்றாங்க. இப்ப தேர்தல்ல அதை எதிரொலிக்குது. காங்கிரஸ் தரப்புல பிரதானமா வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க எல்லா சொத்துக்களையும் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசினது. ஆனா இப்போ சொத்துக்கள் பறிமுதல் செய்வது, சொத்துக்களை டிஸ்ட்ரிபியூட் பண்றது அப்படிங்கிறது அது எவ்வளவு முக்கியமானது? இப்போ பிரதமர் Modi வைக்கிற குற்றச்சாட்டுல இருந்தே இதை கேட்கிறேன்.
அதாவது இன்னைக்கு வந்து வெல்த் இன்இக்வாலிட்டி பத்தி காங்கிரஸ் மேனிபெஸ்டோ பேசுது. நீங்க இந்திய நாட்டினுடைய சுதந்திர வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுக்கும் முன்னாடி நீங்க 1920 22 பாருங்க. இப்போ வேர்ல்டு இன்இக்வாலிட்டி லேப் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு வந்து 1%, டாப் 1% கையில வந்து 22% வந்து வருமானம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் 22% வருமானம் வந்துடுச்சுனாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர்கள் வந்து இந்த கடந்த நூறாண்டு காலத்தில், நூறாண்டு காலம்னா அடிமை India, அப்புறம் 1914ல இருந்து 19 வரைக்கும் முதல் உலக போர், 39 45 வரைக்கும் இரண்டாவது உலக போர், இந்த போர் காலத்திலெல்லாம் இல்லாத அளவிற்கு இன்னைக்கு வந்து ஏற்றத்தாழ்வு அதிகமாயிடுச்சுன்றாங்க. 1921ல லாலா லஜபத் ராய் அவர்கள் வந்து ஏஐடிசியோட முதல் துவக்க மாநாடு, அப்பதான் முதல்ல ஏஐடிசி துவங்குது. அந்த மாநாட்டில் அவர் பேசுறாரு. அவர் என்ன பேசுறாருன்னா, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள், டாப் ஆட்சியாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த அவங்கெல்லாம் அந்த பிரபுக்கள், இந்த கர்சன் பிரபு, அந்த பிரபு, இந்த பிரபுலாம் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்களே, அவங்க எல்லாம் அவங்களோட சம்பளம் வந்து எக்கச்சக்கமா இருக்கு.
ம்.
அன்னைக்கு சொல்றாரு, ஆண்டுக்கு இந்திய ரூபாயில் 80,000 ரூபாய் இருந்தது அவங்க கையில அப்படிங்கிறார் ஒரு வருஷத்துக்கு.
ஓ! ம். 21ல சொல்றீங்க.
1921ல.
ஆ.
அமெரிக்க ஜனாதிபதிக்கு கூட அன்னைக்கு 35,000 ரூபாய் தான் அவங்களுக்கு வருமானம் இருந்தது ஆண்டுக்கு. இவங்களுக்கு வந்து 80,000 ரூபாய். அப்போ வந்து ஒரு சாதாரண ஏழை தொழிலாளிக்கு ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய் கூட இருக்கு. ஒரு நாள் மாசத்துக்கு 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா கூட சம்பாதிக்க முடியும். இந்த ஏற்றத்தாழ்வு, அந்த ஏற்றத்தாழ்வை விட 1922 விட இன்றைக்கு கூடுதலா இருக்குன்னு சொல்லுது வேர்ல்டு எக்கனாமிக் லேப் ரிப்போர்ட், inequality report.
ம். ம்.
நீங்க அது காரணம் பாத்தீங்கன்னா 1947ல இருந்து 80 வரைக்கும் ஓரளவு இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்கக்கூடிய பாலிசி வந்தது.
ஐந்தாண்டு திட்டங்கள் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து 1955ல ஸ்டேட் பேங்க் வந்து தேசியமயமாகுது, 56ல வந்து LIC தேசியமயமாகுது, 69ல பாத்தீங்கன்னா 14 பெரிய வங்கிகள், 80ல வந்து 6 பெரிய வங்கிகள் தேசியமயமாகுது. இந்த நாட்டுல பொதுத்துறை உருவாகுது, பிலாய் ரூர்கேலா பல இடங்கள்ல உருவாகுது சோவியத் யூனியனுடைய அந்த உதவியோட. ஆனா அதுக்கப்புறம் 80க்கு அப்புறம் பாத்தீங்கன்னாலே மெல்ல மெல்ல அதனுடைய பாலிசி என்பது சேஞ்ச் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து திரும்ப இந்திரா காந்தி வந்து $5 பில்லியன் வந்து கடன் வாங்குறாங்க. அப்பவே வந்து நிறைய கண்டிஷன் வருது, அது ஒரு ஆரம்பம்.
ம்.
அப்புறம் 90க்கு அப்புறம் கொஞ்சம் அந்த புதிய பொருளாதார கொள்கைன்னு வந்தது வேகம் எடுக்குது. 2000ல் குறிப்பா நீங்க 98 2004ல திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த போது இந்த பொருளாதார கொள்கையில் பெரும் பணக்காரர்களுக்கு சாதகமாகவும் ஏழைகளுக்கு எதிராகவும் அந்த பாலிசி டிசிஷன் முழுக்க அந்த காலகட்டத்தில் வருது.
ம்.
98ல இருந்து 2004, 2004ல இருந்து 2008 பாத்தீங்கன்னா இவங்களால அந்த வேகத்துல போக முடியல.
ஆ.
அது காரணம் வந்து இடதுசாரிகள் 64 எம்பிக்கள் வந்து இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்கிறாங்க. குறைந்தபட்ச காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச திட்டம் ஒண்ணு அமலாக்கணும் அப்படிங்கிறாங்க.
சரி, சரி.
அதுல வந்து ஏற்கனவே வாஜ்பாய் அரசாங்கம் எடுத்த பணக்காரர்களுக்கு சாதகமான பல கொள்கை வந்து ரிவர்ஸ் ஆகுது. நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரேடிங்ல வந்து எசென்சியல் ப்ராடக்ட்ஸ் அரிசி கோதுமை எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் ரிவர்ஸ் பண்றாங்க.
ம்.
அதே போல வந்து பல விஷயங்கள்ல இந்த அரசாங்கம், அதாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த இன்டர்நேஷனல் பாரிட்டி பிரைஸுக்கான அதை ஏற்கனவே இருக்கிற அந்த பஃபரை வச்சு பிரைஸ் ஏறுனா கூட, க்ரூட் ஆயில் பிரைஸ் ஏறுனா கூட இங்க ஏற்றக்கூடாது.
ம். ம்.
இப்படி பல பாலிசி வருது. அதுக்குள்ள ரைட் இன்ஃபர்மேஷன் வருது, 100 நாள் வேலை திட்டம் வருது, இப்படி வருது.
ம்.
ஆனா திரும்ப பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 24 இந்த 10 ஆண்டுகளில் அந்த பாலிசி ரொம்ப வேகமாக நீங்க வந்து வங்கிகளை தனியார் மயமாக்குவது நோக்கி ரைட் ஆஃப் பண்றது, பொதுத்துறைகளை தனியார் மயமாக்குவது, இன்னைக்கு வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து அதை ஒதுக்கீடை குறைப்பது, வேலை வாய்ப்பை குறைப்பது, இப்படி திட்டமிட்டு இந்த அரசாங்கம் ஏழைகளை மேலும் ஏழைகளாக ஓட்டாண்டிகளாகவும் பணக்காரர்களை பெரும் பணக்காரர்களாக மாத்துது.
ம். ஆ.
அதனோட விளைவு தான் இன்னைக்கு வந்து இந்த ஏற்றத்தாழ்வு என்பது ரொம்ப அதிகமா இருக்கிறது. நம்ம
ஆ. நீங்க சொன்னீங்க, இப்போ பொதுத்துறைகளை விற்பது, மக்கள் கிட்ட பணத்த கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறது, அதனால வாங்கும் திறன் குறைவது இதெல்லாம். இப்போ அரசு வந்து இந்த பொறுப்புகளை தட்டி கழிப்பது தான் இதற்கு முக்கியமான காரணம்னு பார்க்கலாமா? கார்ப்பரேட் டாக்ஸ கட் பண்றாங்க, வரிச்சலுகை குடுக்குறாங்க.
என்ன
அப்போ இதெல்லாம் ஹோல்ட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அரசு, இதெல்லாம் தட்டி பறிச்சு இதிலிருந்து விலகி போகுது. Modi யே சொல்றாரு, அரசினுடைய வேலை என்பது தொழில் நடத்துவதல்ல அப்படிங்கிறாரு. அப்ப இவர்களுடைய அந்த பேச்சிலிருந்து வந்த வெளிப்பாடு தான் இதனுடைய விளைவு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்ல இல்ல அதாவது என்னன்னா ஒரு காலத்துல வந்து வெல்ஃபேர் ஸ்டேட் இருந்தது. 1930ல வந்து ஒரு பஞ்சம் வந்த போது பல சோவியத் யூனியன் உருவாது 1917ல. அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு 10 ஆண்டு காலத்தில் இவங்க 100 ஆண்டு காலத்தில் முதலாளித்துவ நாடுகள் பெற்ற வளர்ச்சியை அது 10-15 ஆண்டு காலத்துல அது சாதிச்சு காமிக்குது. 1930ல கீன்சியன் எக்கானமி வருது. அப்போ வெல்ஃபேர் ஸ்டேட்ன்ற ஒரு கான்செப்ட் வருது, சேம நல அரசு. அப்போ வந்து அரசாங்கம் பணக்காரர்களுக்கு எதிராக அவங்களுக்கு ஊக்குவிக்காமல் சாதாரண மக்களுக்கு சாதகமாக பொருளாதார கொள்கையை வகுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது வருது.
ம்.
குறைஞ்சபட்ச சம்பளம், குறைஞ்சபட்ச வாழ்வு உரிமை, அதெல்லாம் அதுல இருந்து தான் வருது. அதை தான் India வும் கிட்டத்தட்ட பின்னாடி ஃபாலோ பண்ணுது. இன்னைக்கு India னுடைய பொருளாதார கொள்கை என்பது டாடா பிர்லா வகுத்து கொடுத்த கொள்கையாக இருந்தாலும் கூட அதில் இந்திய நாட்டு மக்களுடைய அந்த சுதந்திரத்துக்காக போராடி, சுதந்திரம் வரும்போது வெறும் வெள்ளைக்காரன்ட்டு வாங்குற சுதந்திரம் மட்டும் இல்லை, எனக்கு வாழ்வு இம்ப்ரூவ் ஆகும், என்னோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இம்ப்ரூவ் ஆகும், எனக்கு வந்து வேலை கிடைக்கும், எனக்கு வந்து பசி போகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலையும் தான் மக்கள் அதை போராடி வாங்கினாங்க. அப்போ அந்த போராட்டத்தின் போது இந்த ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் சாதாரண மக்களுக்கு சாதகமாக பொருளாதார கொள்கை வகுக்கும் போது பொருளாதார அந்த பணக்காரங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ விட்டுரு, லைசன்ஸ் ஃபேர் கம்ப்ளீட்டா விடு, நீ இறங்கு, பிசினஸ்ல அரசாங்கம் இறங்காதீங்க, எங்களையும் சாதாரண மக்களையும் ஃப்ரீயா விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம், இந்த பொருளாதார சந்தை எல்லாத்தையும் தீர்மானிக்கிட்டோம் அப்படின்றத அவங்க ஒரு கொள்கையா வச்சு, அதனால அரசாங்கம் என்ன பண்ணுது, நீங்க சொன்ன மாதிரி தங்களுடைய பொறுப்புல இருந்து விலக ஆரம்பிச்சது.
ம். ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. நேச்சுரலா பணக்காரர்கள் தான், பெரிய மீன் சின்ன மீன் தின்னலாம், சின்ன மீன் பெரிய மீன் தின்னலாம், சின்ன மீன் பெரிய மீன் தின்ன முடியாது அப்படிலாம் வந்தது. ஆனா பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கங்கள் அனைத்துமே, இன்னைக்கு இந்திய அரசாங்கம் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாட்டு அரசாங்கங்கள் இன்னைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, மீண்டும் தங்களுடைய கொள்கையை, பொருளாதார கொள்கையை பணக்காரர்களுக்கு ஆதரவாக உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா top 1% of the world richest population இருக்கு இல்லையா, பீப்புள், அவங்க கையில இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த வெல்த்ல 50% அவங்க கையில இருக்கு.
ம்.
India மாதிரி ஒரு இன்இக்வாலிட்டின்றது எல்லா இடங்கள்லயும் எக்கச்சக்கமா இருக்கு.
ம்.
அப்ப இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ அரசாங்கங்கள் முழுவதும் விலகி நிக்கல, தங்களுடைய கொள்கைகளை பணக்காரர்களுக்கு சாதகமாக வகுத்து ஏழை மக்களிடமிருந்து பணத்தை உரிந்து கொண்டு போய் அவர்களிடம் சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக மாறி நிற்குது.
ம்.
அதுக்கு வந்து அவங்க பிரைஸ் மெக்கானிசம், டாக்ஸ் மெக்கானிசம் ரெண்டுத்தையும் ரொம்ப எஃபெக்டிவா பயன்படுத்துறாங்க.
ம்.
அதை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் சேலஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. நீங்க வந்து எனக்குரிய பங்கை கொடு அப்படிங்கிறத ரொம்ப வலுவா கேட்க வேண்டியிருக்கு.
ம்.
அந்த வலுவான போராட்டம் தான் மே தின போராட்டம், அதை ஒட்டி வரக்கூடிய போராட்டம்.
ம்.
அந்த போராட்டம் வலுக்கும் போதுதான் இன்னைக்கு நம்மளால அந்த மறுபங்கீடு செய்ய முடியும்.
ம்.
வெறும் இந்த ஆட்சி மாற்றத்துல மட்டும் வந்துடாது.
ம்.
இன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கம், India கூட்டணி அரசாங்கம் நாளைக்கு வந்ததுக்கு பிற்பாடு கூட இந்த Modi அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கையை அப்படியே ரிவர்ஸ் பண்ணும் கம்ப்ளீட்டா. இன்னைக்கு அரசமைப்பு சட்டத்திற்கு அந்த டைரக்டிவ் பிரின்சிபல் வழிகாட்டும் கொள்கைகள் என்ன சொல்லிருக்கோ அது மாதிரி நடந்தாதான் இன்னைக்கு சாதாரண மக்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
ம். ம்.
அதை வந்து இந்த India கூட்டணி அரசாங்கத்தை ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கும் இடதுசாரி சக்திகளுக்கும் தொழிற்சங்கத்துக்கும் ரொம்ப முக்கியமா உண்டு.
ம். ம். அந்த ஆட்சி மாற்றம் மட்டும் தீர்வும் இல்ல. ஒரு பொருளாதார கொள்கையிலயும் இந்த அரசு மாற்றம் வரணும்னு சொல்றீங்க. ஜூன் 4 நமக்கான பதில் தெரியும். எந்த ஆட்சி, எந்த கட்சி ஆட்சிக்கு வருது அப்படிங்கிறது. அதன் பிறகு வந்த பிறகும் கூட அந்த இதன் மீதான அழுத்தம் என்பது எந்த அளவு இருக்கோ அதுதான் மக்களை காப்பாற்றும் அப்படிங்கிறதும் உங்க பேச்சின் மூலம் தெரியுது. மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு. jenraam media நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி தோழர்.
நன்றி.